கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யாவின் நடிப்பில் தயாராகும் திரைப்படம் தான் சூர்யா 44. இப்படத்தின் கதை முதல் சூர்யாவின் கதாபாத்திரம் வரை வெளியான தகவல். சூர்யா தற்போது சிறுத்தை சிவா இயக்கத்தில் உருவாகும் கங்குவா என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். சூர்யாவின் திரை பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவாகும் திரைப்படம் தான் கங்குவா. கிட்டத்தட்ட 10 மொழிகளில் பான் இந்திய படமாக உருவாகும் இப்படம் 2 பாகங்களாக வெளியாக உள்ளது. தற்போது இப்படத்தின் படப்பிடிப்பு அனைத்தும் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக போய்கொண்டிருக்கிறது. 2 பாகங்களாக வெளியாக இருக்கும் படத்தின் முதல் பாகம் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சூர்யாவின் திரைப்படம் வெளியாகி 2 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் அவரது ரசிகர்கள் அனைவரும் கங்குவா திரைப்படத்தை தான் ஆவலாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். கண்டிப்பாக அவர்களின் காத்திருப்பிற்கு ஏற்ற படமாக கங்குவா இருக்கும் என்று தெரிகின்றது. இதற்கிடையில் சூர்யா தன் அடுத்த படத்தை பற்றி அறிவிப்பை வெளியிட்டு ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். யாரும் எதிர்பார்க்காத வகையில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்க இருப்பதாக அறிவித்தார். சூர்யா 44 என அழைக்கப்பட்டு வரும் இப்படத்தின் அறிவிப்பு கடந்த மாதம் வெளியான நிலையில் தற்போது இப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வெளியாகி இணையத்தில் செம வைரலாகி வருகின்றது. அந்த வீடியோவில் சூர்யா செம மாசாக இருப்பதாக ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். அந்த கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக இப்படம் ஒரு மாஸ் கமர்ஷியல் படமாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் சூர்யா 44 திரைப்படத்தில் சூர்யாவின் கதாபாத்திரம் என்னவாக இருக்கும் என்பது பற்றி ரசிகர்கள் கணித்து வருகின்றனர். அந்த வகையில் கிராமத்தில் முரட்டு இளைஞனாக சுற்றி திரியும் சூர்யா ஒரு வேலை விஷயமாக மும்பைக்கு செல்கின்றார். அங்கே எதிர்பாராமல் சில விஷயங்கள் நடக்கின்றன. அந்த விஷயங்கள் அனைத்தும் சூர்யாவை வேறொரு ஆளாக மாற்றுகின்றன. அதிலிருந்து சூர்யா எப்படி வெளியே வருகின்றார் என்பதுதான் சூர்யா 44 திரைப்படத்தின் ஒரு வரி கதை என ரசிகர்கள் பலர் கணித்து வருகின்றனர். மேலும் சூர்யா இப்படத்தில் ஆக்ரோஷமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாகவும் பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் இது வெறும் ரசிகர்களின் கணிப்புதானே தவிர உண்மையான தகவல் இல்லை. இருப்பினும் சூர்யா 44 கிளிம்ஸ் வீடியோவை பார்க்கும்போது இப்படம் ஒரு மாசான கமர்ஷியல் படமாகவும் அதிரடியான ஆக்ஷன் படமாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்து வரும் சூர்யா 44 படத்தின் படப்பிடிப்பு இன்று அந்தமானில் ஆரம்பித்தது. அந்தமானில் உள்ள போர்ட் பிளேர் துறைமுகத்தில் அதிரடியான ஆக்ஷன் காட்சிகளை படமாக்க கார்த்திக் சுப்புராஜ் திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் அந்த படத்தில் சூர்யா எந்த மாதிரியான தோற்றத்தில் வரப்போகிறார் என்கிற ஃபர்ஸ்ட் ஷார்ட் வீடியோவை தற்போது கார்த்திக் சுப்புராஜ் வெளியிட்டுள்ளார். முன்னதாக vijay சேதுபதியை வைத்து பீட்சா படத்தை இயக்கி இயக்குநராக அறிமுகமானவர் கார்த்திக் சுப்புராஜ். அதற்கு முன்னதாக நாளைய இயக்குனர் குறும்பட நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்றிருந்தார். பீட்சா படத்தின் வெற்றிக்கு பிறகு ஜிகர்தண்டா, இறைவி, பேட்ட, சக்கமை தந்திரம், ஜிகர்தண்டா XX உள்ளிட்ட பல படங்களை இயக்கியுள்ளார். கடந்த ஆண்டு தீபாவளிக்கு வெளியாகி சரவெடியாக வெடித்த ஜிகர்தண்டா XX திரைப்படம் சமீபத்தில் நடைபெற்ற விருது விழாவில் பல விருதுகளை வேட்டையாடியது குறிப்பிடத்தக்கது. தற்போது நடிகர் சூர்யாவை இந்த கலர் கலரான உடையில் ரசிகர்கள் பார்த்ததும் வாரணமாயிரம் சூர்யா போல மீசையே இல்லாத லுக்கில் முகத்தை காட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பிரெஞ்சு பியர்ட் வைத்து வித்தியாசமான லுக்கில் சூர்யா காட்சி தந்துள்ளார். கார்த்திக் சுப்புராஜ் ஸ்டைலில் உருவாக்கி வரும் படம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் குட் பேட் அக்லி படத்துடன் மோதும் என எதிர்பார்க்கப்படுகிறது.